உலகை சுற்றி பாகிஸ்தான். பாகிஸ்தானின் கைபர் பக்துங்வா மாகாணத்தில் பயங்கரவாதிகள் முகாமிட்டு இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் துணை இராணுவ படையினர் அங்குள்ள குர்ரம் நகரில் ரோந்து பணி மேற்கொண்டனர். அப்போது இராணுவ வீரர்கள் சென்ற வாகனத்தை குறிவைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் 4 வீரர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் 5 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. பிலிப்பைன்ஸ். சர்ச்சைக்குரிய தென் சீன கடல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் படகுகள் மீது சீன கடற்படையினர் அவ்வப்போது தாக்குதல் நடத்துகின்றனர். எனவே பிலிப்பைன்ஸ் இராணுவம் அங்கு தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் அங்குள்ள ஸ்கார்பரோ ஷோல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் இராணுவ விமானம் ரோந்து சென்றது. அப்போது சீன கடற்படை ஹெலிகாப்டர் அந்த விமானத்தில் இருந்து சுமார் 10 அடி தூரத்தில் சென்று அச்சுறுத்தியது. துருக்கி. சிரியா எல்லையில் செயல்படும் குர்திஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் துருக்கியில் புகுந்து அவ்வப்போது தாக்குதல் நடத்துகின்றனர். எனவே இந்த கிளர்ச்சி குழுவை பயங்கரவாத அமைப்பாக துருக்கி அரசாங்கம் அறிவித்து உள்ளது. இதனால் குர்திஸ்தான் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஒரு வாரத்தில் 280க்கும் மேற்பட்ட குர்திஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளனர். பிரேசில். பிரேசிலில் கடந்த சில வாரங்களாக வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. அதன்படி ரியோ டி ஜெனீரோ நகரில் சராசரி வெப்பநிலை 44 டிகிரியை தாண்டியது. இது கடந்த 10 ஆண்டுகளில் அங்கு அதிகமாக பதிவான அதிக வெப்பநிலை ஆகும். எனவே அங்கு வசிக்கும் மக்கள் அவசியம் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டு உள்ளது.